டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பிரபல பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியை தான் நம்ம பார்த்திருக்கிறோம். அவர் பதவி நீங்கி இருப்பது அக்டோபர் 7ஆம் தேதியினுடைய தாக்குதலினால் இன்டெலிஜென்ஸ் தோல்வியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதாவது டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியை தான் நீங்க பார்க்குறீங்க. அக்டோபர் 7 ஃபெயிலியர்ஸுக்காகத்தான் அவர் பதவி நீங்கி இருக்கிறார் என்பதையே அவர்கள் செய்தியாக வெளியிட்டிருப்பதை நாம் இதிலே பார்க்க முடியும். ஆரம்பமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, இந்த இஸ்ரேலுடைய ஷூவை நக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது, அல்லது இஸ்ரேலுடைய அனுதாபிகள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்க ஆரம்பிச்சதோடு என்ன இப்ப கிளப்பி இருக்கிறாங்கன்னு கேட்டா, இல்ல இல்ல அவர் ஆல்ரெடி வயசாளி, அதனால ரிட்டையர்ட் ஆயிருக்கிறாரு என்கிற விதமாக அவருடைய இந்த பதவி விலகலுக்கு சப்பை கட்டு கட்டுவதற்கான வேலைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த செய்தியை பொறுத்தவரையில் இப்ப நம்ம காட்டியிருக்கக்கூடிய இந்த பகுதி அல் ஜசீரா வெளியிட்டதோ அல்லது வேறு யாரும் வெளியிட்ட தகவலோ கிடையாது. டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பிரபல பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியை தான் நம்ம பார்த்திருக்கிறோம். அவர் பதவி நீங்கி இருப்பது அக்டோபர் 7ஆம் தேதியினுடைய தாக்குதலினால் இன்டெலிஜென்ஸ் தோல்வியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதாவது அந்த IDF நீங்க என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் என்பதை என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, இஸ்ரேலுடைய மொத்த கட்டுப்பாடு IDF கண்ட்ரோல்ல தான் இருக்கும். இஸ்ரேலுடைய ராணுவம், இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ். இந்த டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் தவிர்த்து உள்நாட்டினுடைய ரகசியங்களை, உள்நாட்டினுடைய உளவு பாதுகாப்பை பலப்படுத்துவதற்காக அதற்கென்று ஷின்பத் என்கிற தனியான உளவு அமைப்பை அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் வெளிநாட்டை கண்காணிப்பதற்காக இருப்பதுதான் மொசாத். இந்த மொசாது தான் பெரிய அளவில் ஃபேமஸான ஒன்றாக இருக்கும். இதே இந்த இரண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒன்றுதான் இஸ்ரேலுடைய இராணுவ உளவு பிரிவு. எல்லா நாடுகளும் இராணுவத்திற்கென்று உளவு பிரிவுகளை வைத்துக் கொண்டிருப்பார்கள். இராணுவ உளவு பிரிவினுடைய தலைவர் தான் இன்றைக்கு பதவி விலகி இருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அஹரோன் ஹலிவா என்கிற இவர்தான் பதவி நீங்கி இருக்கிறார். இந்த நிலையில இஸ்ரேல் ஹமாஸ் விவகாரத்தில் தோற்று போய்விட்டது, இன்டெலிஜென்ஸ் தோல்வி ஏற்பட்டிருக்கிறது என்பதை ஒப்புக்கொண்டு பகிரங்கமாக பதவி விலகி இருக்கிற முதல் நபராக இவர்தான் பார்க்கப்படுகிறார். இதுல நீங்க என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, இவர் பதவி விலகிறதுக்கு ஏன் இத்தனை நாட்கள் எடுத்தது, 199வது நாள்ல இவர் பதவி விலகி இருக்கிறாரே என்கிற ஒரு கேள்வி எழும். அதற்கான காரணம் என்னன்னு கேட்டா, பொதுவாக இப்படியான தாக்குதல்கள் நடக்கிற போது அதற்கு பொறுப்பேற்று பதவி விலகுவது என்பது சாதாரணமா நடந்துராது. இப்ப நம்ம நாட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இலங்கையில ஈஸ்டர் அட்டாக் நடைபெற்றது. இந்த ஈஸ்டர் அட்டாக் என்பது அந்த ஈஸ்டர் அட்டாக்குக்கு பொறுப்பை ஏற்றுக்கொண்டு பதவி விலகுமாறு அன்றைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன போலீஸ் மா அதிபரை அழைத்து பேசியதாகவும் அதற்கு அவர் மறுப்பு தெரிவித்ததாகவும் பல செய்திகள் அன்றைய நாட்களிலேயே வெளியாகி இருந்தது. ஏன் அவர் மறுப்பு தெரிவித்தார் என்று சொல்லி சொன்னா, நான் இப்ப பதவி விலகிட்டேன்னா எனக்கு வந்து கிடைக்க வேண்டிய அரச மானியங்கள் கிடைக்காமல் போய்விடும், நான் குற்றவாளி கூண்டிலே நிற்க வேண்டி வரும் என்றெல்லாம் கூறி அவர் மறுத்துவிட்டதான செய்திகள் வெளியாகி இருந்தது. இப்ப அவர் பதவி விலகி இருக்கிறதும் இந்த இருக்கிறதும் அது மாதிரியான ஒரு காலகட்டம் தான். 200 நாட்களுக்கு பிறகு இவர் பதவி விலகிறார்னா இதுக்கு மேல முடியாது என்ற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. அதனால பதவி விலகி இருக்கிறாங்க. அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸினுடைய தாக்குதலை பொறுத்தவரையில் நமக்கெல்லாம் தெரியும், கடந்த 10 ஆண்டுகளாக ஹமாஸ் எந்த விதமான பாரிய தாக்குதல்களையும் இஸ்ரேல் மீது நிகழ்த்தவே இல்லை. ஆனால் அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸாகவே சென்று தாக்குதலை ஆரம்பித்தார்கள். ஆரம்பித்தது மட்டுமல்லாமல் இந்த நிமிடம் வரைக்கும் ஹமாஸிடமிருந்து இஸ்ரேலியர்களை மொத்தமாக மீட்டுக் கொள்ள முடியாமல் இருக்கிறது. இஸ்ரேலியர்கள் அத்தனை பேருமே இஸ்ரேலுடைய இராணுவத்தை தான் மொத்தமாக நம்பி இருந்தார்கள். ஆனால் இஸ்ரேலிய ராணுவம் யுத்தத்தில் படுதோல்வி அடைந்திருக்கிறது, மிலிட்டரி வார்ல படுதோல்வி அடைந்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அக்டோபர் 7ஆம் தேதி அவ்வளவு பெரிய ஒரு தாக்குதலை ஹமாஸ் நடத்தியும் அப்படி ஒரு தாக்குதலுடைய வாசனையை கூட நுகர முடியாத அளவுக்கு வெரி சீக்ரெட்டாக அதை வைத்துக் கொண்டிருந்து ஹமாஸ் அந்த தாக்குதலை நடத்தி இருந்தது. ஹமாஸ் மட்டுமல்ல, ஹமாஸோடு இணைந்த Islamic ஜிஹாத் மூவ்மெண்டாக இருக்கலாம், அங்கிருக்கக்கூடிய பல பிரிவுகள், கிட்டத்தட்ட 14 பிரிவுகள் அங்கே சுதந்திரத்திற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒட்டுமொத்தமாக இணைந்துதான் இந்த தாக்குதலை நடத்தி இருந்தார்கள். இப்படி ஒரு தாக்குதலை எப்படி இஸ்ரேலுக்கு தெரியாமல் அவ்வளவு வெரி சீக்ரெட்டாக வைத்துக் கொண்டு அந்த நிலப்பரப்புக்குள்ள இதை ஒரு பெரிய ரகசியமாக பாதுகாத்து நடத்த முடியும் என்பது மிகப்பெரிய ராணுவ வெற்றியாக ஹமாஸ் தரப்பிலிருந்து பார்க்கப்படுவது மட்டுமல்லாமல் சர்வதேச நாடுகளுடைய மிகப்பெரிய ராணுவங்களே ஆச்சரியமாக பார்க்கிற விவகாரமாகவும் அது மாறி இருக்கிறது. ஏன்னா உளவு பிரிவுகளை பொறுத்தவரை நமக்கு தெரியும், மாஸ்கோவில், ரஷ்யாவினுடைய தலைநகர் மாஸ்கோவில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பதாக பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த தாக்குதல் நடப்பதற்கு 3 நாட்களுக்கு முன்பதாக அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு CIA இப்படி ஒரு தாக்குதல் நடக்க இருக்கிறது என்று ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். இப்படி இலங்கையில நடந்த ஈஸ்டர் அட்டாக் எடுத்துக்கிட்டா கூட ஈஸ்டர் அட்டாக் நடக்க போகிறது என்பதை முன்கூட்டியே இந்தியா உள்ளிட்ட இந்தியாவினுடைய உளவு அமைப்பான ரா உள்ளிட்ட பல பேர் அறிவித்திருந்த செய்திகளையும் நம்ம அப்பொழுதே பார்த்தோம். அப்ப இந்த உளவு பிரிவுகள் என்பது ரொம்ப வெரி வெரி கன்பிடென்ட்டாக இந்த விவகாரத்தில் இயங்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதிலும் குறிப்பாக இஸ்ரேலை பொறுத்தவரையில அவர்கள் முழுவதுமாக கவனம் செலுத்துவதே காசா, பாலஸ்தீனத்துக்குள்ளதான். பாலஸ்தீனத்தில் ஒரு என்ன ஒரு காரியம் நடந்தாலும் அது இஸ்ரேலுக்கு தெரியாம நடக்காது என்கிற அளவுக்கு அவர்கள் முழு கண்காணிப்பு பாலஸ்தீனத்துக்குள்ள இருந்தும் எப்படி இந்த தாக்குதலை தடுக்க முடியாமல் போனது? பாராகிராப்டில் வந்து அவர்கள் இஸ்ரேலுக்குள் தாக்குதல் நடத்தினார்கள் ஹமாஸ். இந்த பாராகிராப்டுக்கான பயிற்சி எங்கே எடுக்கப்பட்டது? அடுத்த தாக்குதல் நடத்தப்பட்டால் என்ன இந்த மாதிரி இஸ்ரேல் நம்மோடு சண்டைக்கு வரும், அதை எப்படி எதிர்கொள்வது என்கிற பிளான் எப்படி அவர்கள் போட்டுக் கொண்டார்கள்? ஹமாஸ் மீது, பாலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்தால் அந்த நேரத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லா வருகிறது, ஹூதிகள் வருகிறார்கள், அதாவது ஈராக்கில் இருந்து இன்னொரு குரூப் வர்றாங்க. இவங்க எல்லாம் எப்படி ஒரு செயின் மாதிரி உள்ள வந்தாங்க, உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்று ஈரான் எப்படி வந்து நின்றது என்பதெல்லாம் திட்டமிட்ட காய் நகர்த்தல்களாக இம்முறை ஹமாஸ் செய்திருக்கிறது என்பது இந்த நிமிடத்தில் கூட நாம் உணர முடியும். காரணம் என்ன தெரியுமா? இவ்வளவு தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியும் இப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டு, அதாவது காசாவில் போடப்பட்ட குண்டுகள், காசாவில் நடத்தப்பட்டிருக்க தாக்குதல்கள் இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் கூட நடத்தப்படாத தாக்குதல்கள். இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் கண்டிப்பாக யாரும் சரண்டர் அரசியலுக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். உடனடியாக எப்படியாவது யுத்தத்தை நிறுத்துங்க, நாங்க சரண்டர் ஆயிடுறோம் என்று சொல்லித்தான் அந்த சரண்டர் நிலைக்கு போவார்கள். ஆனால் இன்றைக்கும் ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் மிக தெளிவாக தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து என்னவென்றால், காசா பாலஸ்தீனத்திலிருந்து மொத்தமாக இஸ்ரேல் ராணுவம் வெளியேற வேண்டும், எங்களுக்கு சுதந்திரம் தர வேண்டும், அதே நேரத்தில் அளிக்கப்பட்டமைக்கு ஈடாக எங்களுடைய மீள் கட்டுமானத்திற்குரிய அத்தனை ஏற்பாடுகளும் செய்யப்பட வேண்டும், எங்கள் மக்களுக்கான மனிதநேய உதவிகள் மொத்தமாக வழங்கப்பட வேண்டும். இதையெல்லாம் செய்ய ரெடின்னு சொன்னா, நிரந்தர யுத்த நிறுத்தத்துக்கு ரெடின்னு சொன்னா, நிரந்தர யுத்த நிறுத்தம்னா இந்த காலகட்டத்தில் யுத்தத்தை நிரந்தரமா நிறுத்துறதுன்னு அர்த்தம் இல்லை, அதை புரிஞ்சுக்கிறீங்க. இனிமே பாலஸ்தீனத்துல சண்டையே கிடையாது. அந்த நிரந்தர யுத்த நிறுத்தம் அதுக்கு ரெடிண்டா சொல்லுங்க, நாங்க சமாதான பேச்சுவார்த்தைக்கு வர்றோம்னு இன்னைக்கும் சொல்றாங்கன்னா அவர்கள் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய உதவியில இவர்கள் அசிங்கப்பட்டு தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இங்க உள்ள இன்னொரு பிரச்சனை இருக்குது, என்னன்னா இப்ப ஒரு கார்டு விழ ஆரம்பிச்சிருக்கு. இந்த கார்டு விழும் தெரியுமில்ல, ஒன்ன தட்டி விட்டா எல்லாமே அப்படி விழும், செயினா விழும்ல, அது மாதிரி சைக்கிள் அடிச்சு வச்சிருப்பாங்க, தட்டி விட்டோம்னா எல்லா சைக்கிளும் விழும்ல, அது மாதிரி இதுல ஒருத்தன் கூட ஏன் ராஜினாமா பண்ணாம இருந்தாங்கன்னு சொன்னா, ஒருத்தன் ராஜினாமா பண்ணினா பின்னாடி இருக்கிற அத்தனை பேரும் அப்படி ராஜினாமா பண்ண வேண்டிய நிர்பந்தம் வந்துவிடும். உதாரணமாக கடந்த 2 வாரங்களுக்கு முன்பதாக இஸ்ரேலுடைய முன்னாள் நீதி அமைச்சர், ஜஸ்டிஸ் மினிஸ்டர் மிக தெளிவான சொன்ன ஒரு செய்தியை நம்ம சொல்லி இருந்தோம். அவர் என்ன சொல்லி இருந்தார்னு சொன்னா, இவர்கள் பதவி விலக வேண்டும், இதிலே ஒருவராவது பதவி விலகினார் மற்றவர்கள் அத்தனை பேரும் தொடர்ந்து பதவி விலகுகிற நிர்பந்தம் ஏற்பட்டுவிடும் என்று சொல்லி இருந்தார். இந்த நிலையில தான் இவர் முன்கூட்டியே கொடுத்திருந்த ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இஸ்ரேலிய ராணுவம் இருந்து வந்தது. இவருடைய அழுத்தம் காரணமாக கடைசியாக தங்களுடைய இவருடைய ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொண்டு இவர் ராஜினாமா செய்திருக்கிறார் என்பதை அறிவித்திருக்கிறார்கள். சரி, இதற்கு பிறகு என்ன நடக்கும்? இதற்கு அடுத்ததாக எந்த கார்டு விழும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. IDF அதாவது இஸ்ரேல் டிஃபென்ஸ் போர்சஸினுடைய ஆயுதப்படை, அதாவது ராணுவத்தினுடைய தலைவராக இருக்கிற லெப்டினன்ட் ஜெனரல் ஹெர்சி ஹலேவி பதவி விலகுகிற நிர்பந்தம் இருக்கிறது. அவரும் இந்த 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 தாக்குதலுக்கு நாங்கள் தோல்வியை ஒப்புக்கொள்கிறோம் என்று ஏற்கனவே அறிவித்து விட்டார். இதுவரைக்கும் ராஜினாமா செய்யவில்லை. இப்ப அடுத்த ஸ்டெப்ல இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டா ஹலேவி. அவருடைய ராஜினாமா தான் அடுத்து வர இருக்கிறது. அதற்கடுத்ததாக யாருடைய ராஜினாமா வரும் என்று சொன்னால் உள்நாட்டு உளவு நிறுவனமாக இருக்கிற சிறுவத்தினுடைய தலைவர் ரொனேன் பார், இவருடைய அதாவது ராஜினாமா அடுத்ததாக வர இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அதற்கடுத்ததாக யாருடைய ராஜினாமா வரும் என்று பார்த்தீர்கள் என்றால் அதற்கடுத்ததாக டிஃபென்ஸ் மினிஸ்டருடைய ராஜினாமா தான் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு பிறகு யாருடைய ராஜினாமா என்று சொன்னால் அந்த இடம்தான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியாத ஒரு இடமாக இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னா ராணுவ தரப்பில் இருக்கக்கூடிய எல்லோருமே அவர்களுடைய ராணுவ தோல்வியை ஒப்புக்கொண்டு ராஜினாமா செய்கிற நிலையில் வந்து விட்டார்கள். ஆனா இதுவரைக்கும் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்க மறுத்து கொண்டிருக்கிறார் பெஞ்சமின் நெத்தன்யாகு, இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. அதை பொறுப்பேற்றுட்டாருனாலே அவருடைய பாலிடிக்ஸ் கேரியரே இல்லாம போயிரும். அதாவது அரசியல் வரலாறு, அரசியல் லைஃபே அவருக்கு கிடையாதுன்னு ஆயிரும். அதனால பதவி விலகுவது ரெண்டாவது, பொறுப்பேற்கவே மறுத்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது என்ன நிர்பந்தம் ஏற்படும் என்று சொன்ன இன்னைக்கே இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் சொல்லிட்டாரு, எல்லோரும் பதவி விலக வேண்டும், குறிப்பாக இவர் நெத்தன்யாகு தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று அழுத்தம் கூட ஆரம்பித்திருக்கிறது. எனவே அவர்களால் அடுத்த கட்டம் நகர முடியாமல் நிலை இருக்கிறது. குறிப்பாக காசாவுக்குள் யுத்தம் செய்ததில் தோல்வி அடைந்திருக்கிறார்கள், அந்த அழுத்தம் அவர்களுக்கு இருக்கிறது. அவர்களுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள், அந்த அழுத்தம் இருக்கிறது. ஹமாஸை அழிப்போம் என்றார்கள், அதை செய்யவில்லை, அந்த அழுத்தம் இருக்கிறது. ஹிஸ்புல்லாக்களோடு கெஞ்சி கூத்தாடி பிரான்ஸ் வழியாக அழுது பார்த்தார்கள், ஹிஸ்புல்லாக்கள் சமாதானத்துக்கு வரவில்லை, எனவே அந்த அழுத்தம் இருக்கிறது. ஹமாஸிடம் கெஞ்சி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் சமாதானத்துக்கு வரவில்லை, அந்த அழுத்தம் இருக்கிறது. ரெட் சீயையே மொத்தமாக ஆண்டு கொண்டிருக்கிறது ஹூதிகள் படை, எனவே அந்த அழுத்தம் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானாம் என்கிற மாதிரி சும்மா இருந்த ஈரானை போய் சீண்டி அவன் வேற செருப்பு கலட்டி அடிச்ச மாதிரி இருக்கிற மிசைல் எல்லாம் போட்டு அடிச்சு அதுல அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு நாங்க திருப்பி அடிப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, ஈரான் மீதான தாக்குதல் ஈரானுக்கு உள்ளே நடக்காது, வெளியில எங்கேயாவது நடக்கும், அதுதான் எங்களுக்கு தெரியும் இல்லடா, முதுகுல தான் குத்துவிய, உலகத்துக்கே தெரியுமே. இஸ்ரேல் வீரனாக இருந்தா அவன் அடிச்சான்ல பேலிஸ்டிக், அது மாதிரி நீ என்ன செஞ்சிருக்கணும்னா ஒரு 10 பேலிஸ்டிக் அடிச்சிருக்கணும். எந்த வித மூணே மூணு ட்ரோன் அனுப்பிவிட்டு இப்ப என்ன சொல்றாங்கன்னா நாங்க வெளியில தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அவர்களுடைய நிலை. இறைவனுடைய அருளால் அவர்கள் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும்.